கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான அன்பு உறவுகளே, அனைவருக்கும் எனது வணக்கம். ஆண்டின் பொதுக்காலம் பதினைந்தாவது ஞாயிற்றுக்கிழமை இறை சிந்தனைக்கு Shepherds Call என்கிற அந்த யூடியூப் மூலமாக உங்கள் அனைவரையும் அன்போடு பாசத்தோடு வரவேற்கிறேன். பிரியமான அன்பு உறவுகளே, நாம் இன்றைய இறை வார்த்தைகளை சற்று கூர்ந்து பார்க்க வேண்டும். அப்படி கூர்ந்து பார்க்கிற பொழுது இன்றைய முதல் வாசகம் இணைச்சட்ட நூல் புத்தகம் முப்பதாவது அதிகாரம் பத்திலிருந்து பதினான்கு வரை நமக்கு தரப்படுகிறது. அதே போல இரண்டாவது வாசகம் புனித பவுல் கொலோசியருக்கு எழுதிய கடிதத்திலிருந்து வாசிக்கிறோம். நற்செய்தி வாசகம் புனித லூக்கா எழுதிய நற்செய்தி அதிகாரம் பத்து இருபத்தைந்திலிருந்து முப்பத்தேழு வரை உள்ள இறை வசனங்களை நாம் வாசிக்கிறோம். சரி, இந்த மூன்று வாசகங்களும் நமக்கு ஒரு ஒரு வலுவான கருத்தை நமக்கு வெளிப்படுத்துகிறது. பாருங்கள், நாம் எவ்வாறு இறைவனை அன்பு செய்ய முடியும், எவ்வாறு கடவுளை அன்பு செய்ய முடியும், அதே அளவுக்கு நம் உடன் வாழ்கிற மனிதர்களை அன்பு செய்ய முடியும். கடவுளை அன்பு செய்வதும் உடன் வாழ்கிற மனிதர்களோடு நட்பு பாராட்டுவதும் அவர்களுக்கு உதவிடுவதும் தான் கட்டளைகளை நிறைவேற்றுவதனுடைய முழுமை என்கிற ஒரு இறை சிந்தனையை இன்றைய இறைவார்த்தைகள் நமக்கு தாங்கி வருகிறது. இன்றைய நற்செய்திக்கு நாம் நேரடியாக செல்வோம். பிறகு மற்ற வாசகங்களை நாம் பார்ப்போம். இன்றைய நற்செய்தியில பாருங்கள், திருச்சட்ட அறிஞர், அவர் யாருன்னா ஒரு லாயர், ஒரு வழக்கறிஞர் என்று எடுத்துக்கொள்வோம். அவருக்கு சட்டங்கள் தெரியாதா? நாம் சொல் நாம் ஒரு ஒரு நகைச்சுவையாக கூட பார்க்கிறோமே, தாங்களுக்கு தெரியாத சட்டம் ஒன்றும் இல்லை என்று சொல்வது போல, ஒரு சட்ட அறிஞர், திருச்சட்ட அறிஞர் என்பவர் என்பவர் ஒரு வழக்கறிஞர், ஒரு ஒரு லாயர். அவர்தான் இயேசுவிடம் வந்து இங்கே ஒரு கேள்வி எழுப்புகிறார். போதகரே, நிலை வாழ்வை உரிமையாக்கிக் கொள்ள நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கிறார். அப்படி கேட்கிற பொழுது அதற்கு இயேசு அழகாக சொல்கிறார், திருச்சட்ட நூலில் என்ன எழுதியுள்ளது என்று கேட்கிறார். Praise the Lord. திருச்சட்ட நூலில் என்ன எழுதியிருக்கிறது என்று கேட்கிறார். பிறகு அந்த திருச்சட்ட அறிஞர் பதில் சொல்லுகிறார், உன் முழு உன் முழு இதயத்தோடும் முழு உள்ளத்தோடும் முழு ஆற்றலோடும் முழு மனத்தோடும் உன் கடவுளாகிய ஆண்டவர் அன்பு கூர்வாயாக, உன் மீது நீ அன்பு கூறுவது போல் உனக்கு அடுத்திருப்பவர் மீதும் அன்பு கூர்வாயாக என்று எழுதியுள்ளது என்று சொல்லுகிறார். இயேசு சரியாய் சொன்னீர், அப்படியே செய்யும் என்று சொல்லுகிறார். அப்ப பிரியமானவர்களே, இணைச்சட்ட நூல் புத்தகம் ஆறு நான்கு, அந்த திருச்சட்ட அறிஞர் சொல்லுகிறார் இல்லையா, திருச்சட்ட நூலில் என்ன எழுதியிருக்கிறது என்று இயேசு கேட்கிற பொழுது திருச்சட்ட அறிஞர் சொல்லுகிற அந்த இறை வார்த்தைகள் இரண்டு பகுதியிலிருந்து நமக்கு வருகிறது. ஒன்று இணைச்சட்ட நூல் புத்தகம் ஆறு நான்கு, முதல் பகுதி என்ன சொல்லுகிறது? உன் முழு இதயத்தோடும் முழு உள்ளத்தோடும் முழு ஆற்றலோடும் உன் கடவுளாகிய ஆண்டவரிடம் அன்பு கூர்வாயாக என்று சொல்வது. இரண்டாவது பாருங்கள், உனக்கு அடுத்து இருப்பவர் மீதும் அன்பு கூர்வாயாக, உன் மீது நீ அன்பு கூறுவது போல் உனக்கு அடுத்திருப்போர் மீதும் அன்பு கூர்வாயாக என்கிற இரண்டாவது பகுதி லேவியர் நூல் புத்தகம் பத்தொன்பதாவது அதிகாரம் பதினெட்டாவது இறை வார்த்தையிலே நாம் இதை பார்க்கிறோம். இந்த இரண்டு இறை வார்த்தைகளையும் சேர்த்து தான் திருச்சட்ட அறிஞர் சொல்லுகிறார், இப்படி எழுதியிருக்கிறது என்று சொல்லுகிறார். அதற்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சரியாக சொன்னீர், அப்படியே செய்யும் என்று சொல்லுகிறார். இப்பொழுது நம்முடைய சிந்தனைக்கு வருவோம். பிரியமானவர்களே, இந்த இந்த சிந்தனைக்குள் வருகிற பொழுது முதல் பகுதி இருக்கிறது இல்லையா, உன் கடவுளாகிய ஆண்டவரை அன்பு கூறுவாயாக. அதில் திருச்சட்ட அறிஞருக்கு எந்த ஐயமும் இல்லை, எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் இரண்டாவது பகுதி லேவிய நூல் புத்தகம் பத்தொன்பது பதினெட்டு சொல்கிறது இல்லையா, உன் மீது அன்பு கூறுவது போல அடுத்திருப்பவர் மீது நீ அன்பு கூறுவாயாக. இங்கேதான் இந்த திருச்சட்ட அறிஞருக்கு ஒரு ஐயம் வருகிறது. கேட்கிறார், எனக்கு அடுத்திருப்பவர் யார் என்று கேட்கிறார். அப்பொழுதுதான் இயேசு இந்த ஓமையை விளக்கிச் சொல்கிறார், நல்ல சமாரியர் ஓமையை. பாருங்கள் பிரியமானவர்களே, இந்த நல்ல சமாரிய ஓமையை நாம் நம்முடைய மரபு என்ன சொல்லுகிறது, மரபு வழியாக கேட்கிற ஒரு சில கருத்துக்களை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். புனித அகுஸ்தின் நல்ல சமாரியர் வேறு யாரும் அல்ல, நாம் வணங்குகிற, நாம் ஆராதிக்கிற, நாம் வழிபடுகிற இயேசு கிறிஸ்துவே என்று புனித அகுஸ்தின் சொல்லுகிறார். அப்போ இதற்கான காரணங்கள் உண்டு. அதனுடைய வழி அதனுடைய வழிகளை பின்பற்றி நாம் ஒரு சில விளக்குகளை நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, எருசலேமிலிருந்து எரிகோவுக்கு பயணம் பண்ணுகிற ஒருவர், பல இடங்கள் இருக்கிறது விவிலியத்தில், முக்கியமான இடங்கள் பல இடங்கள் உண்டு. ஆனால் இயேசு இந்த இடத்தை கூட சரியாக தேர்ந்தெடுத்து சொல்கிறார். எருசலேமிலிருந்து எரிகோவுக்கு பயணப்படுகிற ஒருவர். அப்ப எருசலேம் என்பது என்ன? கடவுள் வாழும் நகரம், தூய இடம், தூய்மையினுடைய மொத்த வடிவம் தான் இந்த எருசலேம், கடவுளுடைய குடிக்கொள்கிற ஒரு இடம். இந்த எருசலேம் எங்க இருக்கிறது? கடல் மட்டத்திலிருந்து மூவாயிரம் அடி உயரத்தில் இருக்கிறது. கடல் மட்டத்திலிருந்து மூவாயிரம் அடி உயர இருக்கிறது. அதே வேளையிலே நாம் எரிக்கோவை பார்க்கிறோம். எரிக்கோ எருசலேமுக்கு இணையான ஒரு தூய்மையான நகரம் கிடையாது. அது பாவத்தினுடைய அடையாளம். அது ஒரு ட்ரேட் சென்டர். அப்படின்னா அங்கே நிறைய போய் பித்தலாட்டம்லாம் அதிகமாக இருக்கும், ஏமாற்று வேலைகள் இருக்கும், வேற்று தெய்வ வழிபாடுகள் இருக்கும். அப்போ இந்த எருசலேம் தூய நகரத்திலிருந்து ஒருவன் இங்கே வருகிறான் என்பது அது ஒரு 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 உருவகம்தான். ஒரு தூய்மையாக கடவுளுடைய உருவிலும் சாயலிலும் படைக்கப்பட்ட ஒரு ஒருவன் இங்கே எரிகோவுக்கு வருகிற பயணப்படுவது என்பது என்ன என்றால் பாவத்தை நோக்கி நகர்வதாகும்.
அப்போ இப்படி இந்த கீழே இந்த எரிக்கோ எங்க இருக்கிறது? கடல் மட்டத்திலிருந்து ஆயிரம் அடி கீழே இருக்கிறதா. அவ்வளவு தாழ்மையான ஒரு இடம். சாக்கடல், டெட் சி என்று சொல்லுகிற அந்த சாக்கடல்கள் பக்கத்தில் தான் இந்த எரிக்கோ இருக்கிறது. அப்ப பிரியமானவர்களே, இங்கே இந்த வழியாக வருகிற பொழுது, அவன் பாவத்தை நோக்கி நகர்கிற பொழுது, பாவத்திலிருந்து இந்த பாவம் அவனை காயப்படுத்துகிறது, அவனை குற்றுயிரும் கொலையுரமாய் போடுகிறது. அதன் வழியாக வருகிற அந்த குருவும் லேவியரும் எதனை யாருடைய உருவகம் என்று சொன்னால், அன்றைக்கு இருந்த யூத மதத்தினுடைய அடையாளங்கள். அவர்கள் தனிநபர்கள் அல்ல, யூத மதத்தினுடைய அடையாளம். அப்ப அந்த மதம் என்ன செய்ய வேண்டும்? அந்த மனிதனை பக்குவப்படுத்த வேண்டும், ஆறுதல் தர வேண்டும், அன்பை பொழிய வேண்டும், கடவுளுடைய வாக்குத்தத்தங்களை அவன் கொடுக்க வேண்டும். ஆனால் அந்த குருவும் அந்த லேவியரும் கடந்து சென்று விடுகிறார்கள். ஆறுதல் தர வேண்டிய அந்த குருவும் லேவியனும் கடந்து சென்று சென்று விடுகிற பொழுது, அந்த மதங்கள் அவனை வழிநடத்த தவறிய பொழுது, அங்கே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அங்கே மீட்பராக வருகிறார். தான் பயணம் செய்து வந்த அந்த விலங்கின் மீது அவர் ஏற்றிக் கொள்கிறார். அவர் தான் கொண்டு வந்த விலை மதிக்கப்படாத அந்த ஆயில் என்று சொல்லுகிற எண்ணெயையும் வைன் திராட்சை மதுவையும் கொண்டு சென்று அவனுக்கு அதை வார்த்து அவனுடைய காயங்களை எல்லாம் கட்டி சத்திரத்திற்கு அழைத்து செல்கிறார். இப்போ இங்க பார்க்க வேண்டும், இந்த எண்ணெயும் இந்த திராட்சை மதுவும் எதை குறித்து காட்டுகிறது என்றால், இயேசு கிறிஸ்துவினுடைய அருளடையாளங்கள். ஆயில் வந்து பாருங்க, திருமுழுக்காக இருக்கட்டும், உறுதி பூசலாக இருக்கட்டும், அல்லது அனாயிட்டிங் ஆஃப் the sick, நோயில் பூசுதலாக இருக்கட்டும், எண்ணெய் வைத்தே நாம் மந்திரிக்கப்படுகிறோம், ஆசீர்வதிக்கப்படுகிறோம். இந்த திராட்சை மது நற்கருணையினுடைய அடையாளம். ஆக இயேசு கிறிஸ்துனுடைய அருள் அடையாளங்களையும் இயேசு கிறிஸ்துனுடைய இரத்தத்தையும் குறித்து காட்டுகிற இந்த இரண்டு காரியங்களை அவர் நமக்கு கொடுத்து, பாவத்தில் இருக்கிற நம்மை, குற்றுயிரும் கொலையுருமாய் இருக்கிற நம்மை அவர் மீட்டு சத்திரத்திற்கு அழைத்து செல்கிறார். இந்த சத்திரம் எதனுடைய உருவகம்? இன்றைக்கு நாம் இருந்து நாம் வழிபடுகிற இந்த சர்ச், இந்த திருச்சபை தான் அந்த சத்திரம். ஆக சரியாக சரியான இடத்துல நம்மை கொண்டு வந்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்மை அனுமதித்திருக்கிறார், நம்மை சேர்த்து வைத்திருக்கிறார். ஆக மீண்டுமாக இந்த சத்திரத்தில் இந்த திருச்சபையை நான் எவ்வாறு பயன்படுத்த வேண்டும் என்றால், ஆண்டவரோடு பயணிக்கவும், அவரை முழு உள்ளத்தோடு, முழு இதயத்தோடு, முழு ஆற்றலோடு அவரை அன்பு செய்யவும், என்னை நான் அன்பு செய்வது போல எனக்கு அடுத்திருப்பவரை அன்பு செய்யவும் தான் இந்த திரு அவையை நாம் பயன்படுத்த வேண்டும் என்பது மரபு வழியாய் நாம் பெற்றுக்கொள்ளக்கூடிய சிந்தனைகள். பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய இந்த நற்செய்தியில அழகான சுவாரஸ்யமான சில உண்மைகளை நாம பார்க்கிறோம். இந்த சமாரியன் யார் அப்படின்னா, விவிலிய வரலாற்றில் இவர்கள் விரும்பத்தகாதவர்கள். They are not liked, விரும்பத்தகாதவர்கள், நம்பிக்கையை காட்டி கொடுத்தவர்கள், ட்ரைட்டர்ஸ் என்று சொல்லப்படுகிற நம்பிக்கையை காட்டி கொடுத்தவர்கள், யூதர்களால் இவர்கள் அறவே வெறுக்கப்பட்டவர்கள்.
மிக்ஸ்டு ரேஸ், இவர்கள் அசிரியர்களோடு கலப்பினம் செய்யப்பட்டவர்கள். சாலமோன் அரசர் காலத்தில் கலப்பினம் செய்து கொண்டவர்கள், நம்பிக்கையை சமரசம் செய்து கொண்டவர்கள். யூதர்கள் அப்படி அல்ல, சமரசம் செய்து கொள்ள மாட்டார்கள். நம்ம மெழுகுத்திரியும் ஏற்றலாம், தேங்காவும் உடைக்கலாம், அதான் சமரசம் செய்து கொள்வது. அந்த அந்த சமாரியர்கள் என்பவர்கள் அப்படிப்பட்டவர்கள். பிறகு நாம் பார்க்கிறோம், இந்த நல்ல சமாரிய உவமை இது வந்து உண்மை சம்பவம் அல்ல. எனக்கு பாடம் கற்பிப்பதற்காக ஆண்டவர் இயேசு சொல்லுகிற ஒரு அழகான ஒரு உவமை. விவிலியத்திலே பலருடைய கிறிஸ்தவர்கள் அல்லாத மற்ற மக்களுடைய கவனத்தை கூட ஈர்க்கிற ஒரு உவமை ஒன்று இருக்கிறது என்றால் அது இந்த நல்ல சமாரிய உவமை. அப்போ இந்த இந்த உவமை என்ன சொல்லுகிறது என்றால், எனக்கு நான் அடுத்தவருக்கு உதவிட வேண்டும். The essence of the story is that in order to help others, it is necessary to conquer fear for oneself. அடுத்தவருக்கு உதவி செய்யணும்னா நாம் நம்முடைய பயத்தை முதல்ல விடணும். ரோட்டில் ஒருத்தன் அடிபட்டு கிடக்கிறான், அவனுக்கு உதவி செய்யணும்னா பாருங்கள் எவ்வளவு சிந்தனைகள், கேள்விகள் நமக்கு இருக்கு. நமக்கு எதுக்குடா வம்பு, தேவையில்லாத போலீஸ் வரும், கேள்வி கேட்கும், நமக்கு போய் நிற்கணும், பதில் சொல்லணும். அப்படியெல்லாம் ஒருவேளை அந்த நல்ல சமாரியன் எண்ணி இருந்தால் நிச்சயமாக இந்த ஒருவரை காப்பாற்றி இருக்க முடியாது. ஆக ஒருவருக்கு உதவிட வேண்டும் என்று நீங்கள் எண்ணுகிற பொழுது முதலில் உங்கள் பயத்தை விட்டுவிட வேண்டும். பலவிதமான முற்சார்பு எண்ணங்கள், ப்ரெஜுடியூஸ், இவன் இவனுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணலாமா ஹெல்ப் பண்ணக்கூடாதா அப்படின்னு நீங்கள் நினச்சாவே அங்கே முடிஞ்சுது, உங்களால் உதவி செய்ய முடியாது. ஆக இந்த முற்சார்பு எண்ணங்கள், அங்கே போகலாமா போகக்கூடாதா, இல்லை, உதவி என்று வந்து விட்டால் யோசனை இல்லாமல் அங்கே சென்று உதவிட வேண்டும். அப்போ இந்த நல்ல சமாரியன் பாருங்கள், மீண்டுமாக எருசலேமிலிருந்து எரிக்கோ பயணப்படுகிற இந்த இந்த பாதை ரொம்ப டேஞ்சரஸ் வே, ரொம்ப ஒரு பாதுகாப்பற்ற ஒரு வழி. அங்கே திருடர்கள் இருக்கிறார்கள். இந்த திருடர்கள் என்ன செய்வார்கள்? அவர்களுடைய விலைமதிக்கப்படாத அந்த பொருட்களை எல்லாம் பிடுங்கி செல்வார்கள். இந்த நல்ல சமாரியன் பாருங்கள், ஆயில் ரொம்ப ப்ரெஷியஸான, ரொம்ப விலையேறப்பட்ட ஒரு பொருள். பிறகு திராட்சை மது, இதெல்லாம் வாணிபத்திற்காக சென்று கொண்டு சென்றிருக்க வேண்டும். ஒருவேளை நான் என்னுடைய பயண வேளையிலே இங்கிருந்து ஒரு இருநூறு கிலோமீட்டர் தொலைவிற்கு நான் செல்ல வேண்டும், ஒரு ஊரிலிருந்து இன்னொருடைய ஊருக்கு செல்ல வேண்டும். என்னிட என்னிடத்தில் ஒரு ஐந்து லட்சம் ரூபாய் இருக்கிறது என்று வைத்துக் கொள்வோம், அல்லது ஒரு பத்து சவரன் தங்க நகைகள் இருக்கிறது என்று வைத்துக் கொள்வோம். நன்றாக கவனியுங்கள், எங்கே தொடங்குகிறோமோ, எங்கே நாம் போய் சேர வேண்டுமோ அதற்கு இடைவெளி நிறுத்தமே இருக்காது. நின்னுனா எங்கேயாவது ஏதாவது நடந்துடும், நம்ம நேராக போயிட்டே இருக்கலாம் என்று நாம் எண்ணுவது உண்டு. வழியில நாம் நிற்பது கிடையாது. இந்த சமாரியன், நல்ல சமாரியன் கூட அப்படிப்பட்ட ஒரு ப்ரெஷியஸான திங்ஸ் எல்லாம் இவர் கொண்டு வருகிறார். ஆனால் அதையெல்லாம் தாண்டி ரிஸ்க், மிகப்பெரிய ஒரு சவால், அதையெல்லாம் தாண்டி உதவிட வேண்டும் என்று அங்கே வருகிற பொழுது அங்கே தன்னுடைய பயத்தை, தன்னுடைய எல்லா சுயத்தையெல்லாம் இழந்து அங்கே தேடி வருகிறார். பிரியமானவர்களே, சகோதர சகோதரிகளே, நாம் எப்படி இந்த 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 உவமை நமக்கு சொல்லித் தருகிற ஒரு அழகான பாடத்தை இன்றைக்கு நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். நம்முடைய பயத்தை விட்டு விட வேண்டும். பயத்தை விட்டவன் தான் நல்ல சமாரியன் உதவிக்கு வந்தான். நம்பின ஒரு அந்த சத்திர சத்திரத்தினுடைய உரிமையாளர் தான் பாதி பணம் தான் கொடுத்திருக்கிறார், மீதி நான் அப்புறமா தரேன் அப்படின்னு சொன்ன பொழுதும் கூட அந்த சத்திர உரிமையாளர் இல்லை இல்லை நீ எல்லாத்தையும் கொடு, அப்பதான் நான் இதை அட்மிட் பண்ணுவேன் என்று சொல்லியிருந்தால் என்ன நடந்திருக்கும்? எனவே இந்த உவமையில இரண்டு ஹீரோக்கள் இருக்கிறார்கள். ஒன்று நல்ல சமாரியன், மற்றொருவர் அந்த சத்திரத்தினுடைய உரிமையாளர். பிரியமானவர்களே, அந்த சத்திரம் வேற எதுவும் கிடையாது, நம்முடைய திருச்சபை தான். அந்த திருச்சபை இன்றைக்கு நமக்கு அவ்வளவு புண்ணியங்களை சேர்த்து வைத்திருக்கிறது. அந்த திருச்சபை அவ்வளவு நல்ல பாடங்களை நமக்கு கற்றுத் தந்திருக்கிறது. நம்முடைய நல்ல சமாரியன் இயேசு கிறிஸ்து நம் மீது தன்னுடைய விலை மதிக்கப்பெறாத அருள் அடையாளங்கள், அந்த எண்ணெயையும் அந்த மதுவை, அந்த திராட்சை மதுவையும் ஊற்றி நம்மை நம்முடைய பாவங்களிலிருந்து மீட்டிருக்கிறார். அதே போல இரண்டு கட்டளைகளை நினைவு கூர்ந்து பார்ப்போம். திருச்சட்டம் என்ன சொல்லுகிறது என்று சொல்லுகிறார் இல்லையா? ஆண்டவர் கேட்கிறார். அதற்கு இந்த முதல் வாசகத்தை நாம் சற்று கூர்ந்து கவனிக்க வேண்டும். முதல் வாசகம் என்ன சொல்லுகிறது? முதல் வாசகத்தினுடைய இறுதியில பாருங்கள். நான் அதை கேட்டு நிறைவேற்றுமாறு நமக்காக யார் விண்ணகத்துக்கு போய் அதை கொண்டு வருவார் என்று நீ சொல்லலாகாது. அது விண்ணில் இல்லை. நாம் அதை கேட்டு நிறைவேற்றுமாறு நமக்காக யார் கடல் கடந்து சென்று அதை நம்மிடம் கொண்டு வருவார் என்று சொல்லாதவாறு அது கடல்களுக்கு அப்பால் இல்லை. ஆனால் நீ அதை நிறைவேற்றுமாறு வார்த்தை உனக்கு மிக அருகில் உள்ளது, உன் வாயில் உள்ளது, உன் இதயத்தில் உள்ளது என்று முதல் வாசகத்தில் சொல்கிறார். ஆக கடவுள் நமக்கு எங்கே இருக்கிறார்? கடவுளுடைய வார்த்தை எங்கே இருக்கிறது என்றால் எங்கேயோ ஏழாவது உலகத்தில், எட்டாவது உலகத்தில், கற்பனையில் அல்ல, நமக்கு அருகாமையில் இருக்கிறார். அப்போ கண்ணுக்கு தெரியாத அந்த கடவுள் யாரு? இயேசு கொலோசெயருக்கு எழுதிய இரண்டாவது கடிதத்துல புனித பவுல் அழகாக சொல்லுகிறார். இயேசு யார் அப்படின்னா கண்ணுக்கு புலனாகாத கடவுளுடைய சாயல் தான் அந்த இயேசு கிறிஸ்து. அப்ப பிரியமானவர்களே, நீங்கள் இயேசு கிறிஸ்துவை, நான் இயேசு கிறிஸ்துவை ஆராதிக்கிறேன், அன்பு செய்கிறேன், நம்புகிறேன் என்றால், கண்ணுக்கு தெரியாத அவரை நம்புகிறேன் என்றால், இரண்டாவது சட்டத்தை நீங்கள் நினைவு கூர்ந்து பார்க்க வேண்டும். லேவியர் பத்தொன்பது பதினெட்டு, உன் மீது நீ அன்பு கூறுவது போல அடுத்திருப்பவர் மீது அன்பு கூறுவாயாக. ஆக இயேசுவை அன்பு செய்வதற்கான முகாந்திரம் ஒன்று வேண்டும் என்றால் அதனுடைய இரண்டாவது கட்டளையை நான் நீங்கள் நிறைவேற்றுகிற பொழுதுதான். நமக்கு கண்ணெதிரே இருக்கிற நம்முடைய உதவி தேவைப்படுகிறவர்களை பார்த்தும் பார்க்காதவாறு சென் செல்கிறோம் என்றால் அந்த குருவோ குருவை போலவும் அந்த லேவியரை போலவும் மாறிவிடுவோம். அப்படி வாழ நாம் இங்கே அழைக்கப்படவில்லை. நல்ல சமாரியன் இயேசு கிறிஸ்துவின் பாதங்களை பின்பற்ற வேண்டும். நல்ல சமாரியன் இயேசு கிறிஸ்துவினுடைய கொள்கைகளை பின்பற்ற வேண்டும். நல்ல சமாரியன் இயேசு கிறிஸ்துவினுடைய அருளடையாளங்களை பிறர் வாழ நான் கொடுத்திட வேண்டும். நல்ல சமாரியன் இயேசு கிறிஸ்துவை போல நாமும் நம்முடைய பயத்தை தவிர்த்து, இயேசு ஒருவேளை பயந்திருந்தார்னா சிலுவை ஏற்றிருக்க மாட்டார். சிலுவையை ஏற்காம இருந்திருந்தார்னா இந்த இந்த மீட்பு நமக்கு கிடைச்சிருக்காது. எனவே பிரியமான அன்பு உறவுகளே, நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் இருக்கிறது. பின்னொரு நாட்களிலே இதே உவமை வருகிற பொழுது வேறொரு கோணத்தில் நாம் அதை பகிர்ந்து கொள்ளலாம். எனவே இந்த ஆண்டின் பொதுக்காலம் பதினைந்தாவது ஞாயிற்றுக்கிழமை Shepherds Call என்கிற அந்த யூடியூப் மூலமாக இணைந்திருப்பது எனக்கு பெரிய மகிழ்ச்சி. உங்கள் உறவுகளுக்கெல்லாம் இதை பகிர்ந்து கொடுங்கள், அழையுங்கள், Subscribe செய்து கொள்ள மற்றவரையும் அழைத்து அவர்களையும் இதில் பங்கெடுத்து நிறைய விஷயங்களை தெரிந்து கொள்ள உதவுங்கள். நானும் உங்களுக்காக தொடர்ந்து ஜெபிக்க என்னுடைய தனி ஜெபத்திலும் என்னுடைய திருப்பலி நேரங்களிலும் ஜெபமாலை ஜெபிக்கிற பொழுதும் உங்கள் அனைவருக்காகவும் உங்கள் தேவைகளுக்காகவும் நான் ஜெபித்துக் கொள்கிறேன். உங்கள் தேவைகளை கமெண்ட் மூலமாக கூட நிச்சயம் நீங்கள் தெரிவிக்கலாம். உங்களுடைய விண்ணப்பங்களை, அந்த விண்ணப்பங்களை நான் தனி ஜெபத்துக்கு செல்கிற பொழுது நானும் கொண்டு சென்று உங்களுக்காக ஜெபிப்பதில் நான் பேரானந்தம் கொள்கிறேன், மகிழ்ச்சி கொள்கிறேன். எனக்காகவும் என்னுடைய குருத்துவ பணிக்காகவும் நீங்களும் உங்களுடைய குடும்ப ஜெபத்தில் ஜெபித்துக் கொள்ள கரம் குவித்து கேட்டுக்கொள்கிறேன். நாம் இணைந்திருப்போம். நல்ல சமாரியனுடைய பாதையிலே வழிநடக்க நாம் விருப்பம் கொள்வோம். ஆண்டவர் நிச்சயமாக நம்மை கைவிடப் போவது கிடையாது. கண்களை மூடி ஜெபிப்போம். தாயும் தந்தையுமான கடவுளே, நல்ல சமாரியன் இயேசு கிறிஸ்துவே, உம்முடைய விலை மதிக்கப்பெறாத அந்த அருளடையாளங்கள் வழியாக, திரு ரத்தத்தின் வழியாக என்னை பாவத்திலிருந்து கழுவி, என்னுடைய இரத்த கரைகளையெல்லாம் நீ கழுவி தூய்மைப்படுத்தி, இதோ ஆண்டவரே, உன்னை அன்பு செய்ய வேண்டும் என்றால் உம்முடைய சாயலாக விளங்குகிற அடுத்தவரை, உற்ற நண்பரை, சகோதரனை, சகோதரியை அவர்களை மதிப்பதும் அன்பு செய்வதும் அவர்களுக்கு உதவிடுவதும் அவசியம் என்று இந்த இறை வார்த்தைகள் வழியாக நீர் சொல்லியிருக்கிறீர். கண்ணுக்கு புலப்படாத கடவுளின் சாயல் இயேசு கிறிஸ்து என்று புனித பவுல் சொல்வது போல, இதோ ஆண்டவரே, நாங்கள் காணுகிற ஒவ்வொரு மனிதரிலும் உம்மை காண வேண்டும். நாங்கள் காணுகிற ஒவ்வொரு தேவையுள்ள மனிதரிலும் உம்மை நாங்கள் சந்தித்திட வேண்டும். பிறருடைய தேவைகளை எங்கள் கரம் கொண்டு பூர்த்தி செய்கிற பொழுது உம்மை நிறைவாய் அன்பு செய்கிறோம் என்கிற மன நிறைவை எங்களுக்கு தாரும். மரியே வாழ்க, இயேசுவே ஆண்டவர். Shepherds Call மூலமாக நீங்கள் இணைந்திருங்கள். நானும் உங்களோடு இணைந்திருக்கிறேன். சந்திப்போம் அடுத்த ஞாயிற்றுக்கிழமை. இந்த யூடியூப் மூலமாக நாம் சந்திப்போம். இறை ஆசிர்.